அண்ணன் சீமான் அவர்கள் மேடையிலே சொல்லியிருக்காரு. தனிப்பட்ட விதத்துல பேசும்போது அதே தான் சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னா, எங்கள் ஐயா ராமதாஸ் அவர்களையோ எங்கள் அண்ணன் திருமா அவர்களையோ விமர்சிக்கிறது நான் கட்சி தொடங்கல, நான் கட்சி தொடங்க திமுக அதிமுக அழிக்கிறதுக்கு இன்னைக்கு சொல்றாரு.
ம் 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 இல்ல இன்னைக்கும் சொல்றாரு இல்லையா? இன்னைக்கு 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 ஒண்ணு சொல்லியிருக்காரு முக்கியமானது என்னன்னா, இன்னைக்கு எதிரி நாலு கட்சி தான், இந்த திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் தான்.
ம். பாஜக காங்கிரஸ்
தவெக கூட கிடையாது, அவன் என் எதிரி கிடையாது. நான் வந்து உன்னை விஜய் அவர்கள் எதிர்த்து நான் கட்சி தொடங்கல, சீமா திருமாவளவன் எதிர்த்து நான் கட்சி வந்து தொடங்கலன்றதை ஒரு ஸ்டாண்ட் பண்ணி நிக்கிறாரு.
தம்பி. ஆமா.
திருமாவளவனை வந்து பெரியாருன்னு சொல்ல சொல்லி இவருக்கு ஒரு வேலை கொடுத்துறாங்களாம் சீமானனுக்கு.
ம்.
இதெல்லாம் இந்த வாதம்லாம் பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்றது, அது நம்ம இந்த திமுக என்ன பண்ணுது, வெளிப்படையா நீங்க எங்கேயாவது இது வரைக்கும் திரு விஜய் அவர்களுடைய பேரையோ அண்ணன் சீமான் அவருடைய பேரையோ உதயநிதி அவர்களோ ஸ்டாலின் அவர்களோ எங்கேயாவது பேசி பார்த்துருக்கீங்களா?
ஒரு இடத்துல கூட பேசுறாங்க.
பேச மாட்டாங்க. கேள்வி கேட்டா கூட மழுப்பட பதில் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன்னு கேட்டா அவங்க நினைக்கிறாங்க நம்ம வாயால இவங்க பேர் கூட சொல்லக்கூடாது. ஆனா இந்த திமுகவினுடைய தோழமைகள் என்று சொல்லக்கூடிய விசிகா உட்பட கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
என்னன்னா, விஜய் போன்றவங்களும் ஆட்சிக்கு வர முடியாது, விஜய் நான் என்ன சொல்றேன், நீ ஆட்சிக்கு வர போறியா? விசிகா இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு இந்த திராவிடத்து மேலேயோ இந்த periyar மேல பெரிய உடன்பாடுலாம் கிடையாது.
ம்.
எனக்கு தெரியும், அங்கிருந்து வந்த வந்தாலும் சரியா அதை பத்தி பேசுறீங்களா பேசுவாங்க, தமிழர்னு பேசுறீங்களா பேசுவாங்க, ஈழத்தமிழர்கள் பேசுற பிரச்சனை அட்ரஸ் பண்ணுவாங்க.
ஓகே. அம்பேத்கரை பத்தி கேட்டா கேட்டா நிறைய சொல்லுவாங்க. ஆமா. ம்.
ஆனா உண்மையாவே ஒரு கடைக்கோடி ஒரு விசிகா கட்சிக்காரனுக்கோ இல்லை விசிகாவில் இருக்கக்கூடியவங்களுக்கோ பெரிய அளவில் இந்த திராவிடத்தின் மீது periyar மேல உடன்பாடு கிடையாது.
ம்.
நான்லாம் அடிமட்டத்துக்கு பார்க்கக்கூடிய நபர்.
சரி.
ஒரு போஸ்டர்ல கூட periyar படத்தை போட மாட்டாங்க, வேற அம்பேத்கர் படத்தை மட்டும் தான் போடுவாங்க.